வாங்க. இது அது ஒரு முத்தம் கொடுத்தால் ஒ- ஒழுகுதா? ஆட்டு ஆட்டு ஆட்டுனா தானப்பா எல்லாம். க பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கியா? பட்டாம்பூச்சி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். பட்டு பாட்டு பாட்டு. ஆயா பாய். என் புருஷன் இதுக்கு மேலே இருந்தா தொடப்பக்கட்டையை கொடு. நிஜமாதான் நான் போயிட்டு வரேன், நீங்கள் போய் தூங்குங்க, சரிங்களா? One two three four five six seven. ஆயா போகாத, இது மேல் வலிக்குதுப்பா, மேலும் வலிக்குது. அடித்த சரக்கு இறங்கிருச்சு, இன்னொரு சரக்கு போட்டாத்தே தூக்கம் வரும், மேல்காலி வலி விடும். சிலுக்க போ வாடா, போ வாடி. உனக்கு குழந்தை பிற வாந்தி நல்லா வருதுங்க. ஆ பாய். யூகே யூகேஎஸ். நான் பாவம் தூங்குறேன். இந்தா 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 பாரு தெரியும். கண்ணை முழிச்சு முழிச்சு அதை வந்து உள்ளூர் சந்தை, உள்ளூர் உள்ளூர் கிராக்கி இந்த மாதிரி போடுறது. நான் பிளாக் அடிக்க மாட்டேன். நீ போ, திறந்து திறந்து காமிச்சுக்கிட்டே இரு. நாங்களுக்கு பாப்பா வா பாய். ஆயா போக போற யோகா பண்ணுவேன், யோகா பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ. குனிய முடியாது என்னால் நைட்டில் சாப்பிட்டுட்டு. Five six seven eight nine ten. பாரு கையெல்லாம் வலிக்குது. ஆ இப்படி பண்ணுங்க, கை வலியெல்லாம் விடும். அப்படி வலிக்குது என் மேலு. பஸ்லேயே தெரிஞ்சா டம் டம் டம்முக்கு டுமுக்கு. சரி விடு. ஐட்டத்துக்கு தாண்டா மவுசே. என் மானங்கட்ட புலமை பித்தனே. ஆறு பாட்டி தூங்குவோம். ஸ்ரீ பேச கேட்காதே. ஆமாம் தூங்குவோம், அப்போ தான் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கட்டிங் போட்டு ஆடலாம் பாடலாம். சும்மா முழிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன ஸ்ரீ? சிலுக்கு போகாத ஸ்ரீ. பாட்டி ஆ ஆ ஆ நீ கத்து தொட்டு பாரு குத்தமில்ல. ஆமா.
ஆமாம், நான் வந்துட்டேன். நானா அந்த வேலை பார்க்க நான் திருநங்கை இல்லை, சரியா? நீ போய் நக்கு சாதனா பூனாவை நக்கு, என் மருமக சும்மிய போய் நக்கு, என் மருமக சூர்யா பூழல போய் நக்கு போ. அப்படியே மோத்திரத்தை அடிப்பாங்க, வாயை விட்டு குடி. பாய் எல்லாருக்கும் போயிட்டு வரேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும் என்று பதினாறா இருப்போம் எல்லா பேரும், சரியா? எனக்கு பதினாறு, உங்களுக்கு பதினெட்டு. இல்லை இல்லை, எனக்கு முடியல ஆயா. ஒரு டைம் காட்டு ஆயா. டைமா என்னத்த காட்ட? இந்த அப்பாடா பார்த்துட்டியா? இந்த வரேன். பாய் பாய் யூஸ்கே. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் எல்லாருக்கும். புலவர் பித்தன், நீ உள்ளூர் திருடன், உள்ளூர் திருடன், உள்ளூர் தீவிரவாதி. உனக்கு காலையிலே உனக்கு வந்துடும் எல்லாமே, சரியா? எல்லாம் வந்துடும், நீ நாசமாக போயிடுவ. உன் வீட்டில் எல்லாம் உழுக போகுது. ஆ புலமை பித்தன் ஆள் முகரையும் பாரு. எல்லாரும் எப்படி போடுறாங்க காமெடிக்கு? ஒரு அசி ஒரு அசிங்கம் பேசாமல் போடுறாங்களா? நீ வந்து உள்ளூர் களவாணி பையன், அதனால தான் நீ ரொம்ப கேவலமாக போட்டுக்கிட்டு இருக்க, சரியா? ஐயோ ஒருத்தர் போட்டாங்க. சரி, நான் பாய் போயிட்டு வரேன். நீ போயிட்டு போயிட்டு சரி சரி. Thank you very much.